வஹீ வஹீ என்று சொன்னால் அல்லாஹ்விடம் இருந்து வானவரான ஜிப்ரஈல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அல்லாஹுடைய தூதுவரா அல்லாஹுடைய தூதுவர்களான இப்போ கடைசியாக அனுப்பப்பட்ட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கலாம், அவர்களுக்கு முன்னால் அனுப்பப்பட்ட ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருக்கலாம், அவர்களுக்கு முன்னால் அனுப்பப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருக்கலாம். இப்படி பல அல்லாஹுடைய தூதுவர்கள் அனுப்பப்பட்டார்கள். இவர்களுக்கு மக்களுக்கு எட்டி வைப்பதற்காக வேண்டி தூது அனுப்பப்படும். அந்த தூதுக்கு தான் வஹீ என்று சொல்லி சொல்லுவார்கள். இந்த வஹீ நபிகள் நாயகம் அவர்களுக்கு பல முறையில அனுப்பப்பட்டிருக்கிறது. இதை இமாம் இப்னுல் கய்யூம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஏழு பகுதிகளாக பிரித்திருக்கிறார்கள். முதலாவது வகை எப்படி தூது வரும் என்று சொன்னால், உண்மையான சில கனவுகள் வரும். இந்த கனவுகள் இந்த கனவுகளின் மூலமாக நபிகள் நாயகத்துக்கு தூது அனுப்பப்படும். இதுதான் நபிகள் நாயகம் அவர்கள் ஆரம்ப கட்டத்துல நபியாக அனுப்பப்படுற ஆரம்ப கட்டத்துல வந்த தூதுத்துவமாக இருந்தது. இரண்டாவது முறைதான், இரண்டாவது வகைதான் இவருடைய உள்ளத்தில ஒரு வகையான ஒரு உதிர்ப்பை தூதுவர் ஏற்படுத்துவார். வானவர் கொண்டு வந்து இவருடைய உள்ளத்திலேயே அவருக்கு என்ன தூதுத்துவம் எட்டி வைக்க வேண்டுமோ அதை அவருடைய உள்ளத்தில் உதிக்க வைப்பார், அதை மக்களுக்கு சொல்லுவார். மூணாவது வகைதான் தூதுவராக அந்த வானவராக வரக்கூடிய ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர் மனிதர்களுடைய தோற்றத்துல வந்து நபியை சந்திப்பார்கள். பெரும்பான்மையான அறிவிப்புகள் படி சொல்லப்படுகிறது, திஹ்யா அல் கல்பி என்று சொல்லக்கூடிய சஹாபியுடைய தோற்றத்துல தான் அதிகமாக வானவரான ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் வருவதாக கூறப்படுகிறது. நாலாவது வகைதான் நாலாவது வகைதான் நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு வகையான பெல் சத்தத்தை, ஒரு மணி ஓசையை உணர்வார்கள். அந்த மணி ஓசையை உணர்வுகின்ற மணி ஓசை கிடையாது, உண்மையிலே மணி ஓசை மாதிரி ஒரு சத்தத்தை உணர்வார்கள். அந்த சத்தத்தை உணர்கின்ற நேரத்துல கடினமான குளிரான காலத்திலேயும் தன்னுடைய நெற்றியால வேர்வை கொட்டக்கூடியதாக இருக்கும். அவர் வாகனத்துல செல்லுகின்றார் என்று சொன்னால், ஒட்டகத்திலேயோ குதிரையிலேயோ செல்கிறார் என்று சொன்னால் அவருடைய ஒட்டகம் அதே இடத்திலே இறங்கிவிடும் என்பதாக சொல்லப்படுகிறது. ஐந்தாவது வகைதான் அவருக்கு எப்படி வஹி அனுப்பப்படும் என்று சொன்னால், அந்த தூதுவராக அந்த வானவர் வருவார், அவருடைய தோற்றத்திலே வருவார், அவருடைய தோற்றத்திலே வந்து நபிக்கு தூதுத்துவத்தை கொடுப்பார். ஹதீஸ்ல வந்திருக்கிறது, இந்த வானவரான ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் இவருடைய தோற்றம் மிக விசாலமானதாக இருக்கும். அதாவது அறுநூறு இறக்கைகளை கொண்டிருப்பாரு. அந்த அறுநூறு இறக்கைகளும் பல வகையான வர்ணங்களால கலர்களால அலங்கரிக்கப்பட்டதாக இருக்கும் என்பதாக சொல்லப்படுகிறது. இந்த தோற்றத்துல நபிகள் நாயகம் அவர்கள் ரெண்டு தடவை சந்தித்ததாக சூரா அன் நஜ்ம் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்துல குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆறாவது வகைதான் நபிகள் நாயகம் அவர்கள் ஏழு வானத்தை கடந்து மிஅராஜுடைய பிரயாணம் என்று சொல்லி சொல்வோம். அதாவது நபிகள் நாயகம் அவர்களை அல்லாஹு தாலா ஏழு வானங்களுக்கு மேலால் அழைத்து அவர்களுக்கு தொழுகையை கடமையாக்கினார். இது அல்லாஹு தாலா அவரை அழைத்து எடுத்து தூதுத்துவத்தை எத்தி வைக்கிறது. இது ஆறாவது வகை. ஏழாவது வகை, அல்லாஹுவே நேரடியாக தன்னுடைய தூதுவரோட பேசுவது. எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் அல்லாஹு தாலா நேரடியாக பேசியதாக குர்ஆனில் கூறப்படுகிறதோ அதே போலதான் நபிகள் நாயகம் அவர்களுடனும் அல்லாஹு தாலா நேரடியாகவே என்ன செய்திருக்கிறான், பேசியிருக்கிறான். அப்ப இந்த ஏழு வகையின் மூலமாகத்தான் நபிகள் நாயகத்துக்கு அல்லாஹு தாலா தூதுத்துவத்தை அனுப்பி கொண்டிருந்தான். இந்த தூதுத்துவத்தை தான் அல்லாஹ் என்ன கூறுகின்றானோ அதைத்தான் மக்களுக்கு என்ன செய்தார்கள், எத்தி வைத்தார்கள். ஆனால் ஒரு காலமும் நபிகள் நாயகம் மார்க்கம் சம்பந்தமான எந்த ஒரு விடயத்திலையும் தன்னுடைய மனோ இச்சையோ தன்னுடைய கற்பனையால் உருவாக்கின எந்த ஒரு விடயத்தையும் கூறவில்லை. அவர்கள் கூறக்கூடிய ஒவ்வொரு விடயமும் அது அல்லாஹ்விடமிருந்து அனுப்பப்பட்ட ஒரு தூதுத்துவமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது.